அன்பார்ந்த அனைத்திந்திய அண்ணா திராவிட சொந்தங்களே, அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் என்ன ஐயா நடக்குது? கட்சியை பாருங்க, எப்படியெல்லாம் அந்த பிஜேபி காலி பண்ணிகிட்ருக்கு. நாங்கள் அப்போலேருந்தே சொல்லிக்கிட்டே இருக்கோம், நமது கட்சியை பிஜேபி ஒரு ஒரு செங்கல்லாக பிரித்து வெளியே போட்டுருவாங்க. அப்புறம் செங்கல்லே இல்லாத அதிமுக தான் இருக்கும். இந்த செங்கல்ல பூராத்தையுமே வந்து பார்த்திங்கன்னா பிஜேபி எடுத்துக்கும், எடுத்து அவங்க கட்சியில் வச்சுக்கும். அதனால் எல்லோரும் உஷாராக இருங்க. எடப்பாடி அவர்களே கொஞ்சமாவது சிந்திங்க. சிந்திச்சு அனைத்து அண்ணா திராவிட முன்னேற்ற கழக தொண்டர்களையும் தலைவர்களையும் ஒருங்கிணைத்து வழி நடத்துங்க. தேர்தல் நேரத்தில் மட்டும் பிஜேபியுடன் கூட்டணி வைத்தால் வையுங்க, இல்லைன்னா பிஜேபியை அறவே கூட்டணியில் சேர்க்காதீங்க. பிஜேபியின் ஆலோசனையை கேட்காதீங்க. எதுவாக இருந்தாலும், வெற்றியாக இருந்தாலும் தோல்வியாக இருந்தாலும் தனித்தே முடிவெடுங்க என்று அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் தொண்டர்கள் நாங்கள்லாம் சமூக வலைதளங்களில் சொல்லிக்கொண்டே தான் இருக்கிறோம். ஆனால் கட்சியின் பொதுச் செயலாளர் ஐயா எடப்பாடி அவர்கள் வந்து மமதையோடு ஆணவத்தோடு இருக்கிறார். இந்த கட்சியை இன்னும் கலைத்து விட்டுத்தான் அவர் ஓய்வார் போல. இவருக்கு கொடுத்த அஜெண்டா என்னவோ என்று தெரியவில்லை. ஆனால் இந்த கட்சியில் முதல் முதலாக ஐயா இபி ஓபிஎஸ் அவர்கள் தான் வந்து போயிட்டு அம்மாவின் சமாதியில் அமர்ந்து தர்ம யுத்தம் நடத்தினார். பின்பு சசிகலா அவர்கள் ஒரு கூட்டத்தை சேர்த்து இதே ஒரு ஊரில் போயிட்டு நின்று அவர்களுக்கெல்லாம் பணத்தை கொடுத்து ஒருங்கிணைச்சு வச்சுருந்தாங்க. அவங்க முதலமைச்சர் ஆகிறது. உடனடியாக பிஜேபி சதியின் வலையில் சிக்கிய சசிகலா அவர்கள் ஜெயிலுக்கு போனாங்க. நாலரை வருஷம் இருந்தாங்க. யாருக்கிட்ட கொடுத்துட்டு போனாங்க? எடப்பாடியார் அவர்களை முதல்வர் ஆக்கி போயிட்டாங்க. ஆனால் அந்த எடப்பாடியார் சில மாதங்களிலே இந்த கட்சியை இப்படி சின்ன பின்னமாக்கி சிதத்தி வைப்பார் என்று யாரும் எதிர்பார்க்கவே இல்லை.